வணக்கம். இன்னைக்கு நாம War 2 படம் பத்தின ஒரு விமர்சன கட்டுரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். என்கிட்ட இருக்கிற இந்த War 2 முழுமையான விமர்சனம் கட்டுரைய வச்சு அதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை அலசி ஆராயறது தான் நம்ம நோக்கம்.
S D J.
ஆமா, இதுக்கு எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்துச்சுல்ல.
ஆமா, குறிப்பா Hrithik Roshan அப்புறம் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னதும் பெரிய விஷயம் அது. சரி, இந்த விமர்சனம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். படத்தோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் வந்து ஹிருத்திக், ஜூனியர் என்டிஆர் நடிப்பு.
ம் ரெண்டு பேரோட நடிப்பும்.
அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி, அதாவது திரையில அந்த ஈர்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அது நிறைய பேர் சொல்றாங்க.
அப்புறம் ஆக்ஷன் காட்சிகள், ரொம்ப பிரம்மாண்டமான செட் ஒர்க், அதெல்லாம் கூட பாராட்டுறாங்க.
அந்த ப்ரொடக்ஷன் டிசைன், வெளிநாட்டு லொகேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
மொத பாதி குறிப்பா அந்த ஹீரோக்கள் இன்ட்ரோ சீன்ஸ் எல்லாம் கூட நல்லா இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆனா இங்கே தான் ஒரு சின்ன இது வருது. இவ்ளோ ப்ளஸ் இருந்தும் நீங்க சொல்ற கட்டுரையை உட்பட பல விமர்சனங்கள்ல படத்தோட கதை, திரைக்கதை அது வந்து கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? கதையில ஆழம் இல்லையா?
ஆமா, ஆழம் பத்தல, அடுத்து என்ன நடக்கும்னு யூகிக்க முடியுது, அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு.
ம்
குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல வேகம் குறைஞ்சு போறதாகவும் ஒரு ஒரு கண்டினியூட்டி இல்லாம, தொடர்பில்லாம போறதாகவும் சொல்றாங்க.
இது பெரிய பட்ஜெட் படங்கள்ல வர்ற பிரச்சனை இல்லையா? பிரம்மாண்டம் முன்னாடி நிக்க கதை கொஞ்சம் பின்னாடி போயிடுது.
ஆமா, கரெக்ட். அந்த சவால் இங்கேயும் இருக்கு.
கதை, திரைக்கதை மட்டும் இல்ல, டெக்னிக்கலாவும் சில குறைகள் சொல்றாங்களாமே, உங்க கட்டுரையிலயும் இருக்குல்ல?
ஆமா, முக்கியமா இந்த விஎஃப்எக்ஸ், கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் காட்சிகள்.
அது சரியா இல்லைன்னு சொல்றாங்களா?
ஆமா, அது எதிர்பார்த்த தரத்துல இல்லைன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. இது வந்து சில முக்கியமான ஆக்ஷன் சீன்களோட தாக்கத்தையே குறைச்சிடுதுன்னு சில பேர் ஃபீல் பண்றாங்க.
ம் ஓகே. அதோட படத்துல வர்ற சில ட்விஸ்ட்ஸ், அந்த திருப்பங்கள் கூட பெருசா எடுபடல, ரொம்ப பழசா இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா, ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குன்னு சில விமர்சகர்கள் சொல்றாங்க.
இது நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. ஜூனியர் என்டிஆர் பத்தி என்ன சொல்றாங்க? நடிப்பு நல்லா இருக்குன்னு சொன்னாலும்
ஆனா அவரோட கதாபாத்திரம் ஹிருத்திக் ரோஷனோட கதாபாத்திரத்தோட ஒப்பிடும்போது சரியா டெவலப் பண்ணப்படல, போதுமான முக்கியத்துவம் கொடுக்கப்படலன்னு ஒரு கருத்து இருக்கு. உங்க கட்டுரையிலையும் இதை சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது நிறைய ஸ்டார்ஸ் சேரும்போது வர்ற ஒரு சிக்கல் தானே?
ஆமா, பொதுவா நடக்கிறது தான். ஆனா இந்த படத்துல இது ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு குறையா தெரிஞ்சதுங்கிறது முக்கியம்.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விமர்சன கட்டுரை சொல்ற மாதிரி War 2 ஒரு ஒரு மிக்ஸ்டு ஃபீட்பேக் வாங்கின படம்னு தெரியுது.
ம் கரெக்ட். ஒரு பக்கம் அந்த ஸ்டார் காஸ்ட், ஆக்ஷன், மேக்கிங்னு ப்ளஸ் இருக்கு.
இன்னொரு பக்கம் கதை, திரைக்கதை வீக், விஎஃப்எக்ஸ்ல குறை, என்டிஆர் கேரக்டர் முழுமையா பயன்படுத்தப்படலைன்னு மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்கு.
ஆமா, ஒட்டுமொத்தமா இந்த விமர்சனத்தோட கருத்து என்னன்னா, ஆக்ஷன் பட ரசிகர்களுக்கு, இந்த ஸ்டார்ஸை ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு தடவை பார்க்கலாம் ரகம்.
ம்.
ஆனா நல்ல கதை, வலுவான கேரக்டர்ஸ் எதிர்பார்க்கறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றமா இருக்கலாம்.
ஒய்ஆர்எஃப் ஸ்பை யூனிவர்ஸை பத்தி என்ன சொல்றாங்க? அந்த வரிசையில இது எப்படி?
அதுல இது கொஞ்சம் பலவீனமான படமா சில விமர்சகர்கள் நினைக்கிறாங்க. டைகர், பதான் அளவுக்கு இல்லைன்னு ஒரு கருத்து இருக்கு. இது மறுபடியும் அந்த பழைய கேள்வியை கொண்டு வருது. பெரிய பட்ஜெட் படங்கள்ல ஸ்டார் வேல்யூவா கண்டென்ட்டா எதுக்கு முக்கியத்துவம்? அந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரி, இறுதியா கேக்குற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த விமர்சனம் காட்டுற மாதிரி இந்த படத்துல கதை திரைக்கதையை விட ஸ்டார் பவர், ஆக்ஷனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா.
இது வந்து ஒய்ஆர்எஃப் ஸ்பை யூனிவர்ஸ் மாதிரி பெரிய படத்தொடர்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு ஏதாவது சொல்லுதா? இதுதான் புது ஃபார்முலாவா, இல்ல இது தற்காலிகமானதா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?